யார் பிள்ளை யார் பிள்ளை என்ற போது பிள்ளையார் என்று பேர் கொண்டு வந்த பிள்ளை, முழு முதற் கடவுளாய் அருளும் பிள்ளை, முழு முதற் கடவுளாய் அருளும் பிள்ளை, நீ தொழுவோர்க்கு துணை நின்று காக்கும் பிள்ளை. யார் பிள்ளை யார் பிள்ளை என்ற போது பிள்ளையார் என்று பேர் கொண்டு வந்த பிள்ளை. சக்திக்கும் சிவனுக்கும் மூத்த பிள்ளை, நவ சக்தி எல்லாம் கொண்டு வந்த பிள்ளை, தாய் தந்தை ஆ தாய் தந்தை உலகென்று சொன்ன பிள்ளை, அந்த தத்துவம் நிலைத்திட செய்த பிள்ளை, அந்த தத்துவம் நிலைத்திட செய்த பிள்ளை. யார் பிள்ளை யார் பிள்ளை என்ற போது பிள்ளையார் என்று பேர் கொண்டு வந்த பிள்ளை. மோதக பிரியனாய் வந்த பிள்ளை, உயர் வேதங்கள் போற்றிடும் அரிய பிள்ளை, மூஞ்சிறு வாகனம் மூஞ்சிறு வாகனம் கொண்ட பிள்ளை, நம்மை முன்னின்று காத்திடும் பெரிய பிள்ளை, நம்மை முன்னின்று காத்திடும் பெரிய பிள்ளை.
சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை தீர்ந்தடி பொருந்த கைதோள கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. உலகெலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம்.
தொடர்ந்து விழா மேடையில் மங்கள விளக்கேற்ற இன்று சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்திருக்கும் திரு திருமதி ரத்தினசிங்கம் நீலா ஆசிரியர்கள் தம்பதிகளை மேடைக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். வயது முதிர்ந்த நிலையிலும் குப்பிழான் செம்மண் இரவு விழாவை சிறப்பிக்க பல நூறு கிலோமீட்டர்களுக்கு அப்பாலிருந்து வருகை தந்த எங்கள் மகான்கள் ஆசிரியர் தம்பதிகள் திரு திருமதி ரத்தினசிங்கன் நீலா அவர்களை திரு திருமதி பாஸ்கரன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதே நேரத்திலே இங்கு குப்பிழான் கிராமிய கீதம் பாட வருகின்றார்கள். பாஸ்கரன் பானுகா, பாஸ்கரன் மா பாதுஷா, சசிகுமார் சசிகுமார் சதுஜா கிராமிய கீதம் பாடி இந்த விழாவினை சிறப்பிக்கின்றார்கள்.
வாழ்கம் தாய் நிலம் வளமிகு குப்பிழான் வளர்ப்புகழ் கொன்றென்றும் வாழியவே. வாழ்கம் தாய் நிலம் வளமிகு குப்பிழான் வளர்ப்புகழ் கொன்றென்றும் வாழியவே. பச்சை கம்பளம் விரித்திடும் பயிர்கள் பனை மாவாழை பலவுடன் தென்னை இச்சகத்தினிலே எந்தையும் தாயும் ஆண்டம் செம்மன் நிலமே வளமே. வாழ்கம் தாய் நிலம் வளமிகு குப்பிழான் வளர்புகழ் கொன்றென்றும் வாழியவே. அறநெறி சிவநெறி தவநெறி நின்றவர் அறிஞர் புலவர் நல்லாசிரியர் நிறைதொழில் உளவினை கொண்டவர் வாழ்ந்திட நீர் புகழ் கொண்டதும் எம் நிலமே. வாழ்க தாய் நிலம் வளமிக குப்பிழான் வளர்புகழ் கொன்றென்றும் வாழியவே. அருள் பொழியிறை திரு பலவும் அமைதியை வாழ்வினில் சேர்த்துவிடும். பொருள் பொதி வாழ்வு பொன்னொழி காணும் உலர்ந்திடுங்காலையில் எழில்மேவும். வாழ்க தாய் நிலம் வளமிக குப்பிழான் வளர்புகழ் கொன்றென்றும் வாழியவே. பன்னிசை இன்னிசை நாடகங்கூத்தன பல்கலை கண்டதும் எம ஊரே. மனுயர் அறிவிய விஞ்ஞானம் இவை மாண்புற கண்டவர் எம்மவரே. வாழ்க தாய் நிலம் வளமிக குப்பிழான் வளர்ப்புகழ் கொன்றென்றும் வாழியவே. மனம் நிறைவாழ்வு உடல் நலமுரணும் மறைவிட மக்களை கொண்டாய் மண்ணில் மேன்மைகள் பலவும் நீ கண்டாய். இனமொழி மானம் கொண்டவர் தம்மை இதனை தாயே வாழ்க என்றும் சான்றவர் போட்டிட வாழ்க. வாழ்க தாய் நிலம் வளமிக குப்பிழான் வளர்ப்புகழ் கொன்றென்றும் வாழியவே. வாழ்க தாய் நிலம் வளமிக குப்பிழான் வளர்ப்புகழ் கொன்றென்றும் வாழியவே. வாழியவே வாழியவே.
எங்கே உங்கள் கரவோச?
நிறைவு செய்வோம்.
எங்கள் மண்ணின் பற்று வைத்து இங்கு வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வந்திருக்கும் சூரிச்சிலிருந்து சூரிச் சுவிஸ் முழுவதிலிருந்து வந்திருக்கும் எமது உறவுகள் எல்லோருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்று இந்த நிகழ்வை கொண்டாடுவதற்காக எங்களுக்கு ஜெர்மனிலிருந்து பிரதம விருந்தினராக வந்திருக்கும் திரு ரத்னசிங்கம் ஆசிரியர் அவர்களுக்கும் திருமதி ரத்னசிங்கம் ஆசிரியர் அவர்களுக்கும் அவர்களையும் வரவேற்பதில் பெருமையடைகிறோம். அடுத்து இங்கு வந்திருக்கும் எல்லோருக்கும் மண்பற்றுள்ள உங்கள் எல்லோருக்கும் எல்லோரையும் வரவேற்பதில் நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்களை வரவேற்பதில் உங்களை வரவேற்பதில் நாங்கள் எல்லோரும் பெருமை அடைகிறோம். மற்றும் இனி வராதவர்கள் பலர் இருக்கலாம், அவர்களையும் இனி வந்தாலும் அவர்கள் எல்லோரும் வர வேணும்னு சொல்லி வரவேற்கின்றோம். அடுத்து இதைத் தொடர்ந்து ஏனைய நிகழ்ச்சிகள் நடைபெறும். நன்றி.
நன்றி, நன்றி. இந்த கிராம பற்றாளர்கள் மூவரினதும் குடும்ப உறுப்பினர்கள் இங்கிருந்தால் தயவு செய்து இந்த நேரம் இந்த மேடையிலே வந்து நிற்கும்படி குப்பிழான் விக்னேஸ்வரா மன்றம் சுவிஸ் கிளையினர் கேட்டுக்கொள்கின்றார்கள். கிராம பற்றாளர்கள் கந்தையா செல்வகுமார், பொன்னம்பலம் ஜெகநாதன் இவர்களது உறவுகள் இங்கிருந்தால் தயவு செய்து மேடையிலே வந்து நிற்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். கிராம பற்றாளர்கள் ராமநாதன் சிவசோதி, கந்தையா செல்வகுமார், பொன்னம்பலம் ஜெகநாதன். கந்தையா செல்வகுமார் அவர்களின் நிழல் படத்துக்கு திருமதி நீலாரத்னசிங்கம் விளக்கேற்ற, சிவசோதி அவர்களின் ராமநாதன் சிவசோதி அவர்களின் நிழற்படத்துக்கு அவரது துணைவியார் சாந்தி அவர்கள் விளக்கேற்றி கௌரவிக்கின்றார்.
தொடர்ந்தும் பொன்னம்பலம் ஜெகநாதன் அவர்களின் நிழல் உறவினர் சிவலிங்கம் சிவகுமார் அவர்கள் விளக்கேற்றி கௌரவிக்கின்றார். தொடர்ந்தும் இந்த மூன்று கிராம பற்றாளர்களுக்கு
பலதரப்பட்ட இடங்களிலும் இந்த காலநிலை சீரற்ற நிலையிலும் வந்து ஒன்று கூடி எங்கள் மண்ணின் ஒற்றுமையை, மண்ணில் உள்ள பாசத்தை காட்டுவதற்காக வந்த அனைவருக்கும் முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே எனக்கு தரப்பட்ட விடயம் அந்த மூன்று அந்த உத்தமர்கள் எமல் எமது மண்ணின் புகழ் காத்த, மண்ணின் காக உழைத்த, மண்ணிற்காக பல கடமைகளை செய்த அந்த மூன்று தியாக உள்ளங்களின் உள்ளங்களை பற்றி ஓரிரு வார்த்தைகள் சொல்ல வந்திருக்கின்றேன். முதலாவதாக ஜெகநாதன், பொன்னம்பலம் ஜெகநாதன். அவர் எங்களுமாக ஏறத்தாழ ஒரு பதினைந்து இருபது வயதுகள் குறைந்தவர். நான் அவரை பல நிகழ்ச்சிகளில் கண்டிருக்கின்றேன். கண்டால் சிரிப்பார். அவரது உறவுகள் அவரது உறவுகள் அதாவது மாமனாகிய கு கணேச சுந்தரம், அதாவது உடன்பிறவா சகோதரர் திரு கெனடி என்கின்ற சி ராஜசிங்கம் அவர்களெல்லாம் எங்களுடைய நண்பர்கள். அந்த நாளிலே அவர்களது புகழ் சேர்த்த வகையிலே அந்த வழித்தோன்றல் அந்த வழிவந்த ஜெகநாதன் அவர்களும் ஊருக்காக எமது கிராமத்திற்காக பல பல அளப்பரிய சேவைகளை, அதாவது ஆலயங்களாக இருக்கட்டும், ஊரில் உள்ள பாடசாலை, சனசமூலியங்கள் மற்றும் விளையாட்டுக் கழகம், அப்படிப்பட்ட பல இதுகளுக்கு பல சங்கங்களுக்கும் பல வகையான உதவிகளை செய்து செய்து அவர் அமரரா இடை இடையான வயதிலே அமரராகிவிட்டார். அவருக்கு முதற்கண் எங்கள் ம உள்ளம் கனிந்த அவரது ஆத்ம சாந்திக்கான உள்ளம் கனிந்த வாழ்த்துக்கள். அடுத்து கந்தையா செல்வகுமார். எங்கள் காலத்திலேயே ஒரு சிறு சிறுவனாக இருந்தாலும் பல ஒரு ஒரு நகைச்சுவை கலந்த பேச்சும் சிறப்பான துடிப்பா துடிப்பாட்டமும் சிறந்த ஒரு விளையாட்டு வீரனுமாக இருந்த செல்வகுமாரை நான் இங்கே பல தடவைகள் சந்தித்திருக்கின்றேன். அவர் தன்னுடைய பிள்ளைகளை கொண்டு வந்து பல விளையாட்டு விழாக்களிலே காட்டியிருக்கின்றார், தன்னை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். தன்னுடைய பிள்ளைகளும் அண்ணன் நாளைக்கு ஒரு காலத்தில் நல்ல விளையாட்டு வீரராக இருப்பார் என்று. அவரும் அவரது ஒன்றை மட்டும் நான் ஞாபகப்படுத்த வேண்டும். அவர் ஏறத்தாழ ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முதல் நடைபெற்ற கேணியடி மைதானத்திலே நடைபெற்ற ஒரு விளையாட்டுப் போட்டியிலே அங்கே எல்லோரும் அவர் அந்த கீழ்ப்பிரிவிலே பந்தெறிந்தார்கள். அந்த ஒவ்வொரு பந்தும் எறிந்த தூரங்கள் அளக்கப்பட்டன. அவர் எறியும் போது அங்கால பக்கத்திலே உள்ள அந்த மீசக்காரி வீட்டுக்கு முன்னால் அந்த பந்து விழுந்தது. அதை அளக்கவே முடியவில்லை. அப்படிப்பட்ட அவர் பிறகும் பிற்காலத்திலும் அவர் நல்ல ஒரு சிறந்த விளையாட்டு வீரனாகவும் ஒரு ஒரு மண்ணிலே உள்ள பற்றுள்ள ஒரு மைந்தனாகவும் வாழ்ந்திருக்கிறார். அவரையும் நாங்கள் இக்க இக்காலகட்டத்திலே அவரது ஆத்மசாந்திக்காக நாங்கள் பிரார்த்தித்து அவரையும் ஞாபகப்படுத்துவோமாக.
அடுத்த சோதி அவர் ஏறத்தாழ எங்களும் ஒரு நாலஞ்சு ஆண்டுகள் பிந்தி பிறந்தாலும் எங்களது காலத்திலேயே வாழ்ந்தவர். அவரை நாங்கள் சின்ன சிறிய வயதிலிருந்தே தெரியும். அங்கே ஊரில் நடைபெற்ற இல்ல விளையாட்டுப் போட்டிகள் அனைத்திலுமே அவர் மிகச் சிறப்பாக ஒரு சிறப்பான விளையாட்டு வீரர். எல்லாவற்றுக்கும் மேலாக இங்கே சுவிட்சர்லாந்து நாற்பது வயதுக்கு மேற்பட்ட காலத்திலும் ஒரு சிறந்த விளையாட்டு வீரராக விளங்கினார். அவர் எப்படி வாழ்ந்தார், அவர் என்ன எங்கள் ஊர் மக்களுக்கு மட்டுமல்ல அவருடன் பழகியவர்களுக்கும் உடனும் எப்படி வாழ்ந்தார், எப்படியான பண்பாளர், பார்வைக்கு ஒரு சேவகனாக இருந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பாளனாக வாழ்ந்ததை அவரது இறுதிச் சடங்கு கலந்து கொண்ட திரண்ட திரளாக இருந்து வந்த மக்கள் தொகை சாட்சியமாகும். அப்படிப்பட்ட அந்த நல்ல உள்ளம் இன்று ஏறத்தாழ ஐந்து ஆண்டுகள் ஆகின்றது எங்களை விட்டு பிரிந்து. ஆனால் இருந்தாலும் அவர் உடல்தான் பிரிந்ததே தவிர உள்ளம் என்றென்றும் என்றென்றும் எங்களது நெஞ்சுக்கு முன்னால் நிழலாடும் என்பதை நாங்கள் அனைவருமே மறக்க முடியாது. இப்படிப்பட்ட அந்த தியாக உள்ளங்களுக்கு நாங்கள் எங்கள் மண்ணின் ஒரு மைந்தர்களாக, மண்ணை நேசிக்கின்றவர்களாக இருந்து அவர்களது ஆத்ம சாந்திக்கு பிரார்த்தனை செய்கின்றோம். மேலும் ஒரு சிறிய விடயம், எங்களை நாங்கள் சிறிய வயதிலே எங்களுக்கு ஆசிரியர்களாக இருந்து இன்று இன்றுக்கும் இன்றைக்கும் நாங்கள் அவர்களது மாணவர்கள் என்று சொல்லும்போது எங்களுக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது. நாங்கள் நான் எனக்கு நல்ல ஞாபகம் மூன்றாம் வகுப்பு படித்த போது எங்களது வகுப்பாசிரியாக இருந்த எல்லோருக்கும் நீலா டீச்சர் நீலா டீச்சர் என்றான் தெரியும். நான் இப்போ கேட்டு உங்களுக்கு புவனேஸ்வரி என்ற பேர் தெரியாத போல இருக்கிறதற்கும் என்று எனது ரிப்போர்ட்டில் கையெழுத்து வச்ச திருமதி புவனேஸ்வரி ரத்னசிங்கம் இன்றைக்கும் நான் இருக்கிற எங்களுக்கு அதாவது எழுத்தறிவித்தவன் இறைவன் என்று ஒரு வார்த்தை இருக்கின்றது. அதுபோல் அந்த எங்களுக்கு எழுத்தை அறிவித்த அந்த தெய்வங்கள் என்றென்றும் எங்கள் தெய்வங்கள் தான். அவர்களையும் இந்த இடத்திலே நாங்கள் சந்தித்ததையிட்டு மிகவும் மகிழ்ச்சியுடன் மேலும் பல பெரியவர்கள் எல்லாருக்கும் அதைவிட இனிமேற் காலங்களிலே இந்த விழாக்களை இந்த அமைப்புகளை எடுத்து நடத்துகின்ற இளைஞர் இளைஞர்கள் அனைவருக்கும் எங்கள் நல்லாசிகள் பல கூறி நன்றியுடன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த பாடலை பாட நாம் அழைப்பது யோகேஷ், அதாவது சுவிஸ் இனிய கீதம் இசைக்குழுவை ஆரம்பித்து வைத்ததும் அவர்தான். இதே மேடையில் தான் நூறாவது எமது இசை நிகழ்வும் நடந்தது. இன்று அந்த பாடலை பாட வருகிறார் யோகேஷ். வாருங்கள் யோகேஷ்.
உச்சி பிள்ளையார் கோயில் கொண்ட இடம் திருச்சி மலையினிலே. நம் அச்சம் நீங்கவும் ஆனந்தம் பெருகவும் அவன்தான் மனதினிலே. யார் கோயில் கொண்ட இடம் திருச்சி மலையினிலே. நம் அச்சம் நீங்கவும் ஆனந்தம் பெருகவும் அவன்தான் மனதினிலே. சச்சிதானந்த சத்குருவாகிய விமலன் புவி தந்தையானதும் தாயுமான திருநகரன். சச்சிதானந்த சத்குருவாகிய விமலன் புவி தந்தையானதும் தாயுமான திருநரகன். அச்சுதன் மனம் அன்பினால் மகிழ் மருகன். அச்சுதன் மனம் அன்பினால் மகிழ் மருகன். எங்கள் ஆனை முகம் கொண்ட ஆதிநாதனாம் இறைவன். உச்சி பிள்ளையார் கோயில் கொண்ட இடம் திருச்சி மலையினிலே. நம் அச்சம் நீங்கவும் ஆனந்தம் பெருகவும் அவன்தான் மனதினிலே. பாடுதலும் அடி பரவுதலும் தொழிலாகும். உனை நாடுதலும் அருள் நன்னுதலும் நினைவாகும். பாடுதலும் அடி பரவுதலும் தொழிலாகும். உனை நாடுதலும் அருள் நன்னுதலும் நினைவாகும்.
கரங்கூப்புதமும் நமதெண்ணம், கூப்புதலும் கரங்கூப்புதலும் நமதெண்ணம், வினை ஓடுவதும் பகை பொருந்துவதும் இனி கிண்ணம். உச்சி பிள்ளையார் கோயில் கொண்ட இடம் திருச்சி மலையினிலே, நம் அச்சம் நீங்கவும் ஆனந்தம் பெருகவும் அவன்தான் மனதினிலே. உச்சி பிள்ளையார் கோயில் கொண்ட இடம் திருச்சி மலையினிலே, நம் அச்சம் நீங்கவும் ஆனந்தம் பெருகவும் அவன்தான் மனதினிலே. எங்கள் குப்பிளான் அன்பு மக்கள் எல்லாருக்கும் முதல் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள்.
நன்றி, நன்றி. எங்கே உங்கள் கரகோஷம் தொடர்ந்தும்.
எல்லோருக்கும் இனிய புது வருஷ வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்வாக செல்வி மாதங்கி பஞ்சலிங்கம் ஒரு பரதநாட்டியத்தர வருகின்றார். அவரை வரவேற்றுக் கொள்ளுங்கள்.
தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக தக தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக த தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக தக தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக த தீம் தீம் தரிகிடதக தீம் தரிகிடதக தக தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக த தீம் தீம் தரிகிடதக தரிகிடதக தக தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக த தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக தக தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக த தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக தக தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக த தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக தக தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக த தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக தக தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக த தீம் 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 தரிகிடதக தக தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக த தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக தக தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக த தீம் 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 தரிகிடதக தக தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக த தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக தக தீம் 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 தரிகிடதக த தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக தக தீம் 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 தரிகிடதக த தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடத தக தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக த தீம் தீம் தரிகிடதக தீம் தீம் தரிகிடதக த தீம் த தீம் த தக தீம் த தீம் த த தீம் த தீம் த தக தீம் த தீம் த த தீம் த தீம் த தக தீம் த தீம் த த தீம் தீம் த தீம் நகதரி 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 கிடதக தக தீம் தீம் த தீம் நகதரி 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 கிடதக தாம் தித்தாம் நகதரி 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 கிடத தை தத்தை நகதரி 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 கிடதக தாம் தித்தாம் நகதரி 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 கிடதக தை தத்தை நகதரி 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 கிடதக தம் திதம் திதகத தரி தம் திதகதம் தகத்தை குக்கிடதக தரிகிடதம் தாம் திதம் திதகத தரி தாம் திதகதம் தகத்தை குக்கிடதக தரிகிடதம் தாம் திதம் திதகத தரி தாம் திதகதாம் தகத்தை குக்கிடதக தரிகிடதம் தாம் தகத்தை குக்கிடதக தரிகிடதம் தாம் தகத்தை குக்கிடதக தரிகிடதம் தா சாந்தம் பத்மாசனஸ்தம் சசீதரமகுடம் பஞ்சவக்திரம் திரிநேத்ரம் சூலம் வஜ்ரம் ஷகட்கம் பரசுமபயதம் தட்சிணாங்கே மகந்தம் நாகம் பாசாவிஷகண்ட பிரளயபூதம் ஹம்சாத்புஜம் வாமபாகே நானாலங்காரயுக்தம் ஸ்படிகமணிநிபம் பார்வதீஷம் நமாமி. நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே.